நாற்பத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பாம்போட படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? நம்ம எல்லாரும் புராண கதைகளா கேள்விப்பட்ட vasuki பாம்பு மறுபடியும் வரப்போகுதா? இந்த பாம்போட படிமங்கள் தான் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதா? இத மாதிரி நிறைய பேச்சுக்கள் உலா வர ஆரம்பிச்சிருச்சு. புராண கதைகள்ல மட்டுமே கேள்விப்பட்டுட்டு இருந்த vasuki அப்படிங்கிற பாம்போட பேரை ஆராய்ச்சியாளர்கள் படிமத்துல கண்டுபிடிச்சதும் தெரிய வர்ற அதிர்ச்சியான உண்மைகள் என்ன பார்க்கலாம் கண்ணம்மா கூட இன்னைக்கு இந்த பதிவுல. இதுவரையும் உலகத்திலேயே ரொம்பவும் நீளமான பாம்பு அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டது டைட்டனோபாவை தான். ஆனா இப்போ நம்மளுடைய இந்தியால கண்டுபிடிச்ச ஒரு படிமம் தான் இருக்கிறதுலயே நீளமான பாம்போட படிமம்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஐம்பது அடி நீளத்துல பாம்போட படிமங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோவுக்கும் அதிகமான வெயிட் இருக்கும்னு அறிவிப்புகள் வந்திருக்கு. இந்த பாம்புக்கு பெயர் வைத்ததுதான் இப்போ ஒரு குற்றமா மாறிடுச்சு. Vasuki indicus. சிவனுடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்போட பெயரை இதுக்கு வச்சதுனால அப்போ இது சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு தானா? புராண கதைகள்ல கேள்விப்பட்ட அந்த பாம்போட படிமத்தை தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு மக்கள் மத்தியில பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு இப்போ இந்த vasuki indicus. எங்க கிடைக்க பெற்றிருக்கு இந்த பாம்போட எலும்புகள்? குஜராத் குச் நிலக்கரி சுரங்க பகுதியில ரெண்டாயிரத்தி நாலுல கிடைக்கப்பட்டதுதான் இந்த படிமங்கள். முதல்ல இது முதலையோட முதுகுத்தண்டா இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சி செய்யப்பட்டு மியூசியம்லையும் வைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பல ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் தெரிய வந்த விஷயம் என்னன்னா இது ஒரு பாம்பினம் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட ஐம்பது அடி நீளத்துல இருக்கக்கூடிய இந்த பாம்பு இதுவரையும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உலகத்திலேயே மிக நீளமான பாம்பு அப்படின்னு பேர் பெற்றிருக்கிறது டைட்டானோபோவா தான். நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது அடி வரையும் இந்த உயரம் இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனா டைட்டானோபோவை விட மிக பெரிய நீளத்துல இருக்கக்கூடியது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க இந்த பாம்போட படிமங்கள். ஐம்பது அடி நீளத்துல இந்த பாம்போட படிமம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதுனால உலகத்துல மிக நீளமான பாம்பு vasuki இண்டிகஸா மாறியிருக்கு. எப்பயுமே இந்த மாதிரியான படிமங்களுக்கு ஒரு பேர் வைப்பதுண்டு. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சமான ஒரு பேரை வைக்கிறதா வழக்கம். அது நிலப்பகுதியை சார்ந்தும் இருக்கலாம், இல்ல மித்தாலஜில எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு பேரா இருக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த பாம்போட படிமத்துக்கு vasuki indicus அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ மக்கள் எல்லாரையும் நம்ப வைக்கிற மாதிரியான பல செய்திகள் சோசியல் மீடியால உலா வந்துட்டு இருக்கு. நாற்பத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பாம்போட படிமம் தான் இது. நம்ம புராண கதைகள்ல கேள்விப்பட்ட அந்த பாம்போட படிமம் தான் இதுன்னு நம்ப வைக்கிற மாதிரியான பல கதைகள் இப்போ பகிரப்பட்டுட்டு இருக்கு. சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு இதுதானா அப்படின்னு மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா நம்பவும் ஆரம்பிச்சுட்டாங்க.
பாற்கடல்ல கடைய பயன்படுத்தப்பட்ட vasuki பாம்போட படிமம் இதுதானா? அப்போ சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு இதுதானா அப்போ அப்படின்னு பல கதைகள் இப்போ பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஆனா மித்தாலஜி வேற, அறிவியலும் வேற. நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க இந்த பாம்போட படிவம், அதாவது உலகத்திலேயே மிக நீளமான பாம்பு அப்படின்னு எல்லாராலையும் திரும்பி பார்க்க வைக்கப்படுற இந்த vasuki indicus பேர் மட்டும்தான் வாசுகியே தவிர நம்ம எல்லாரும் புராண கதைகள்ல கேள்விப்பட்ட vasuki பாம்பு இது கிடையாது. அப்படியே நம்ம புராண கதை உண்மைதான் அப்படின்னு நம்பினாலும் சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு நல்ல பாம்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம பாற்கடலை கடைஞ்சப்போ விஷம் வந்தப்போ அதை சாப்பிட்டு எல்லாரையும் காப்பாத்தினது சிவன் தான் அப்படிங்கிற கதையும் இருக்கு. அப்போ அந்த பாம்புக்கு விஷம் இருக்கும் தானே? ஆனா இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க இந்த பாம்புக்கு விஷம் அப்படிங்கிறது கிடையாது. அனகோண்டா பாம்பு மாதிரி உடலை முறுக்கி சாகடிச்சு அப்படி சாப்பிடக்கூடிய வகையை சார்ந்ததுதான் இந்த பாம்பினமும். அனகோண்டாவோட உயரம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு அடியிலிருந்து முப்பது அடி நீளம் வரையும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தா டைட்டானோபோவா நாற்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது அடி வரையும் இந்த பாம்பினங்கள் இருக்கலான்னு சில ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. அப்போ இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க vasuki indicus தான் இந்த ரெண்டு பாம்பினத்துக்கு அடுத்ததா மிக நீளமான பாம்புன்னு பேர் பெற்றிருக்க. ஐம்பது அடி பெருசு. அப்போ இத அறிவியல் ரீதியாவே பார்க்கலாமே. ஏன் இந்த மாதிரி புராண கதைகளை மூலமா நம்ம அறிவியலை தள்ளி வைக்கணும்? எது எப்படியோ vasuki indicus இப்போ பெரும் புரட்சியை ஏற்படுத்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?